Pebbles Tamil.
நாம் இப்போ ட்ரை பண்ண போகிறது கிரேசி ஹார்ஸ். கிரேசி ஹார்ஸ் செமையாக இருக்கும். ஆ நம்ம ட்ரை பண்ணலாம். இவன் தான் என் பாட்ஷா அப்படியும் சொல்லலாம். வடிவேல் சார் மாதிரி இருமா வருவான் அன்ற மாதிரியும் சொல்லலாம். பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கான். இதை வச்சு தான் இப்போ நான் வந்து இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறேன். தலைவர் பாட்டோட ஸ்டார்ட் பண்ணலாமா?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. தீமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் போல நீ குடிசை கட்டி.
உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தலைவர் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி குதிரையும் சூப்பராக இருந்தது. பாட்ஷா மீண்டும் சந்திக்கிறேன். வரட்டுமா? இந்தியானா ஜான்ஸ் டார்க் ஹவுஸ்குள்ளே போனோன்னா நம்ம இப்படி தான் போகணும். வாங்க டார்க் ஹவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அப்படி இந்த டார்க் ஹவுஸ்குள்ளே என்ன இருக்குன்றத நம்ம பார்த்தே தெரியும். சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க கூட வந்து என்ஜாய் பண்ணலாம். ஹாரராக த்ரில்லிங்காக சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது டிஸ்கோ ஃப்ளை. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
செம்மையா இருக்கு. இது ஆக்சுவலி டவுனில் தான் இருந்தது, போக போக கொஞ்சம் அப்பில் வந்திருக்கு. அப் அண்ட் டவுன் மாறி மாறி வருது. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. சூப்பரான ரைடுங்க, நல்லா இருந்துச்சு. இன்னும் நல்லா ஹைட்டில் போயிருந்தா இன்னும் கொஞ்சம் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயின் ஹிமாலயா வாட்டர் ரைடு இப்போது ஒர்க்கிங் ப்ராசஸில் இருக்குது, அதனால நம்மளால் அது போக முடியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான ரைடும் பார்த்தீங்கன்னா இங்கே வெல்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, அதையும் நம்மளால் அட்டன் பண்ண முடியல. பட் ஆனால் இப்போ வாட்டர் ரைடுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே ஃபஸ்ட்டு இந்த ஷீட் ரைடு ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், குயின்ஸ்லாண்டில் ஃபஸ்ட்டு வாட்டர் ரைடு நான் என்ஜாய் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். என்னடா டபுள்ஸாக இருக்குது, சிங்கிள்ஸுக்கு எப்படி பார்த்தேன், எனக்கு கிடைச்சிருச்சு. வாங்க போவோம். சூப்பராக இருக்கு, நைஸ். சிங்கிள் பால் தானே கிடைச்சிது, செம்மையாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேங்க. கைப்பிடியை பிடிக்கிறத விட்டு கேமரா பிடிக்க போய் டங்கு டிங்குன்னு இடிச்சு லாஸ்ட்டில் பலூன் தான் போயிடுச்சு. இருந்தாலும் ஃபன் ரைடாக இருந்தது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அடுத்து பிளைனாக என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. இங்கேயும் உங்களுக்கு ஃபால்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே லேடிஸ் ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. அதே நேரத்தில் ஃபன் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே three four types of fun games இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த குயின்ஸ்லாண்டில் வாட்டர் ஃபால்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு ரைடு இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வரலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். குயின்ஸ்லாண்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க இருக்கிறது நயரா ஃபால்ஸ். நயரா ஃபால்ஸ் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, ஒரு சூப்பரான குற்றாலம் ஃபால்ஸில் குளிச்ச ஃபீலிங் உங்களுக்கு இந்த நயரா ஃபால்ஸில் குளிச்சது வருதான்றதை நான் குளிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மேகம் கருக்குது, ஜிம் சக்கு சக்கு ஜிம். எவ்வளோ பெரிய ஃபால்ஸ், செம.
ரெண்டாவதா நான் வந்திருக்கிறது இந்த நயாரா ஃபால்ஸ் தான். என்னடா நயாரா ஃபால்ஸ் இவ்வளவு காலியா இருக்குதுன்னு பாக்குறீங்க? இப்ப என் கூட ஜாயின் பண்ணுங்க, எப்படி இருக்குன்றதா பார்க்க போறீங்க. ஒரு ஃபால்ஸ் கடையில நின்று குளிக்கும் போது என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் உங்களுக்கு இங்க கிடைக்கும். இங்க செம்மையா ஹாப்பியா இருக்கு, எல்லாரும் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ நம்மளும் பார்ப்போம். இந்த மாதிரி தீம் பார்க்லாம் நீங்க வரதா இருந்தா ஒண்ணு ஃபேமிலியா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கணும், இல்ல பசங்க கூட சும்மா அடிச்சு துவம்சம் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான பிளாக்கா இருக்கணும். செம்மையா என்ஜாய் பண்ணலாங்க. எல்லாம் வந்து குரூப் போட்டோஸ் தான் எடுத்துட்டு இருக்கானுங்க காலேஜ்ல இருந்து வந்து. ஆனா காலேஜ் அதுக்கு அடுத்து அடுத்து என்னெல்லாம் வரும்ன்றது தெரியல. ஆனா இந்த நாள் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் தீம் பார்க்கு சம்மர் வாங்க, செம்மையா ஃபேமிலியோடவும் பசங்களோடவும் என்ஜாய் பண்ணுங்க.
நீ வளர்த்ததப்படி நான் என்ன பண்ணுவேன்?
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டின எல்லாம் ராங்கா போடும்.
ஹ, ஹ, அது எப்படி போவோம்?
வாட்டர் ஃபால்ஸ்ல மொத்தம் மூணு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. ஒண்ணு அங்க ரைடிங்ல சறுக்கிட்டு வர்றது, அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நயாரா ஃபால்ஸ். இதையும் தாண்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல். ஃபர்ஸ்ட் இது முடிஞ்சிச்சு, இப்போ ரெண்டாவதா நம்ம பாக்குறோம். நான் உங்களுக்கு மூன்றாவதை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இங்க உங்களுக்கு டெபாசிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு இங்கே அவைலபிள் இருக்கு.
லெஃப்ட் ரைட் திருப்பி திருப்பி லெஃப்ட் ரைட் அது ஆன் கீழே கீழே பாரு கீழே பாரு.
ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு ஒரே இடத்துல தான் சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
பம்பர் போட்டு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் படகு சவாரியில் ஃபாஸ்ட்டாக சுற்றுனீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் தான் இருந்தது. நல்லா இருந்தது. ஃபேமிலியாக செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இங்கே வந்தீங்கன்னா. டிரைவர் வந்து கார் எடுங்க.
வா, நீயே ஓட்டு. நீயே ஓட்டியா? நான் ஓட்டுவா?
நீ தான் ஓட்டுற, நான் ஓட்ட மாட்டேன்.
ஏன் நீ ஓட்ட மாட்டியா?
என்னைக்காச்சு ஓனர் ஓட்டியிருக்காரா?
ஜானவாச கார் இல்லையா அது? மிஸ்டர் பீன் நடந்து போய் பிடிப்பான் தெரியுமா ஒருத்தன்? மிஸ்டர் பீன் நடந்துட்டே போய் பிடிப்பான். அந்த வண்டியா இது?
இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி டிரைவிங் பண்ணி நீங்க இந்தியாவில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
என்ன ஸ்பீடு போகுது பத்தியா? என்ன ஸ்பீடு போகுது பாருங்க டயரு.
இவர் தான் டிரைவரா பாத்துங்க. அவருக்கு ஸ்டேரிங் பிடிக்கலையா, ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு
இங்க பாரு, டயரை போட்டு வச்சிருக்கிறாங்க.
பக்கத்துல இருக்கிற எண்ணெயை ஓட்ட சொல்றாரு. பாருங்க, இந்த அம்பலத்தான் நினைச்சான்னா
நான் ஸ்பீடு போகுது. ஏ டாமி போ போ.
ஒன்றும் தெரியாத பையனா இருக்காப்புல. நடந்து வந்தாலே சீக்கிரமா வந்துடலாம், எதுக்கு இந்த காருன்றாப்புல. ஆனால் I like it, I like very much. Excess green noble.
தலைவர் ரத்தங்களா
இது வந்து பிரின்சஸோட காரு. இது லேடிஸ்க்கெலாம் குழந்தைங்கலாம் போகிறதுக்கு. இங்கே பாருங்க, ஜின்ஸ் கார்.
என்ன அடிக்கிறாங்க? கையில வச்சுனே இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போடலாம்.
அப்படி கையில வச்சாதான்டா வரும் இல்லையா?
குயின்ஸ்லாண்டில் எல்லா கேம்ஸையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்ததா இங்கேருந்து ட்ரெயினில் கிளம்பிட்டோம். அதாவது பாம்பன் பாலம் இன்று ஓப்பன் செய்யப்படுகிறது. பாருங்க, என்னெல்லாம் பண்ண போறோம்.
வந்துச்சா?
ஃபீலிங்ஸ் வந்துச்சோ இல்லையோ, ஸ்டேஷன் வந்துச்சு. வாட்டர் பார்க் ஸ்டேஷன் கிராஸ் பண்றோம். ஓகே வியூவர்ஸ், இங்கே குயின்ஸ்லாண்டில் நான் மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வந்து இறங்கிட்டேன். இங்கே நம்ம கூட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணவங்கலாம் இறங்கிட்டாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபன் ரைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதுக்கு மேலேயே இருந்தது. குழந்தைங்களுக்கு தனியாக ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேலே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாட்டர் ரைட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ரைடு முக்கியமாக சொல்லணும். அதுலேயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. பலூன் வைஸாகவும் நீங்கள் போகலாம், இந்த ஷீட் வைஸாகவும் போகலாம். அதே நேரத்தில் இந்த ரவுண்டில் போகிறது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இந்த நாள் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சம்மருக்கு இங்கே வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அடல்ட்டுக்கு செவன் ஃபிஃப்டி, சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி. சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்ட் டூ இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள்.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கடவுளுக்கு நிகர் கடவுள்தான். அப்படிப்பட்ட கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் மனக்கவலையை மாற்ற இயலாது.
Pebbles Tamil.